கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இது எந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் நாசரேத் ஊருடைய கல்லறை தோட்டம். இந்த நாசரேத் ஊருடைய இந்த கல்லறை தோட்டத்தில் வச்சு இந்த நாளில் நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா உங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தையை நான் கொடுக்க போகிறேன். ஏன் இன்னைக்கு இந்த கல்லறை தோட்டத்தை நான் செலக்ட் பண்ணேன் அப்படின்னா, ஒரு விஷயம் நம்ம இந்த கல்லறையிலேருந்து நம்ம கற்றுக்கொள்ளணும். இது வந்து ஒரு கிறிஸ்தவர்களுடைய கல்லறை, சிஎஸ்ஐ சர்ச்சுடைய கிறிஸ்தவர்களுடைய கல்லறை. இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே கிறிஸ்தவர்கள், எல்லாருமே Jesus வை அறிந்தவர்கள். சரியா? இயேசு கிறிஸ்துவுடைய ரெண்டாவது வருகைக்காக எல்லாரும் ஆயத்தப்படுத்தப்பட்டிருக்கிறாங்க. கர்த்தருடைய ரெண்டாவது வருகை அப்போ எடுத்துக்கொள்ளப்படணும் அப்படின்னு சொல்லி இங்கே எல்லாரையும் இன்னைக்கு அடக்கம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதனாலதான் இந்த கல்லறை தோட்டம் இன்னைக்கு இங்கே இருக்குது. நான் ஏன் இந்த இடத்துல வச்சு உங்களோடு பேசுறேன் அப்படின்னா, கர்த்தருடைய ரெண்டாவது வருகை மிகவும் சமீபமா இருக்குது. ஆனா கர்த்தருடைய ரெண்டாவது வருகைக்கு இவங்க எல்லாரும் எடுத்துக்கொள்ளப்படுவாங்களா? இப்போ அதுதான் கேள்வி. இப்போ அதனாலதான் நான் இந்த இடத்த இன்னைக்கு நான் செலக்ட் பண்ணி வந்திருக்கிறேன். இங்க இருக்கிற எல்லாருமே ஆண்டவருடைய வருகையில எடுத்துக்கொள்ளப்படுவாங்களா அப்படின்னா கேள்விக்குறிதான். ஏன் அப்படின்னா ஒரு விஷயம் சொல்ல, நான் ஒரு கர்த்தருடைய ஊழியக்காரனா உங்க முன்பாக நான் நிற்கிறேன். இவங்க எல்லாரும் ரட்சிக்கப்படுவாங்களா, இவங்க எல்லாரும் பரலோகத்துக்கு போவாங்களா அப்படின்னா எனக்கே அது ஒரு கொஞ்சம் டவுட்டு தான். ஏன் அப்படின்னா இவங்க எல்லாரும் Jesus வை அறிஞ்சிருக்காங்களா அப்படின்னா ஆமா, இவங்க எல்லாரும் Jesus வை அறிந்தவங்க தான். இங்க இருக்கிறவங்க எல்லாருமே Jesus வை மெய்யான கிறிஸ்து, இயேசுதான் உண்மையான தெய்வம், இயேசுதான் தேவனுடைய குமாரன் என்று எல்லாரும் அறிந்தவங்க தான், விசுவாசிச்சவங்க தான். அதனால எத்தனை பேர் ஜெபம் பண்ணியிருக்கிறாங்க, எத்தனை பேர் பைபிள் வாசித்திருக்கிறாங்க, எத்தனை பேர் Jesus வை பின்பற்றிருக்காங்கன்னுங்கிறது எனக்கு தெரியல. சரியா? சரி, இவங்க எல்லாரும் Jesus வை அறிஞ்சவங்க தான். ஆனாலும் இவங்க பரலோகத்துக்கு போயிடுவாங்களா அப்படின்னா அப்படிதான் இல்லை. ஏன் அப்படின்னா வேதத்துல மனம் திரும்பின அனுபவம் முதல்ல வேணும். ஒருவன் மறுபடி பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் காண மாட்டான்னு வேதம் சொல்லுகிறது. அப்போ ஒருத்தன் மறுபடி பிறக்கணும். இங்க இருக்கிற எல்லாருக்கும் மறுபடி பிறந்த அனுபவம் இருக்கானா? இல்லை. சரியா? ரெண்டாவது, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை பிரவேசிக்க மாட்டான். அப்போ முழுக்கு ஞானஸ்நானம் எடுத்திருக்கணும். இங்க இருக்கிறவங்க எல்லாரும் முழுக்கு ஞானஸ்நானம் எடுத்தவங்களா? இல்லை. சரி, மூணாவது, இங்க இருக்கிறவங்க எல்லாரும் பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றவங்களா? இல்லை. சரியா? அதுக்கப்புறம் உண்மை உத்தமமா ஆண்டவரை பின்பற்றி வேத வசனத்தின்படி தன்னை பரிசுத்தமா காத்து கொண்டாங்களா? தன்னுடைய ஓட்டத்தை முடிச்சாங்களானா இல்ல. தேவனுடைய சித்தத்தை முடிச்சாங்களானா இல்ல. அப்போ ஆனா Jesus வை அறிஞ்சிருக்கிறாங்க, Jesus வை விசுவாசிச்சிருக்கிறாங்க. இப்ப இவங்க வந்து மரிச்சாச்சு. இப்ப இவங்க இயேசு கிறிஸ்துடைய ரெண்டாவது வருகை அப்போ இவங்க பரலோகத்துக்கு போவாங்களா நரகத்துக்கு போவாங்களாங்கிறது எனக்கே டவுட்டு தான். ஏன்னா இன்னைக்கு எல்லா இடங்களையும் பாத்தீங்கன்னா இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார்னு சொல்லி எல்லாருமே Jesus வை விசுவாசிக்கிறாங்க. ஆனா வேத வசனத்தின்படி நடக்கல. அதுதான் ஒரு பிரச்சனை. சபையில இருக்காங்களா? ஆமா. எல்லா ஜெபத்தையும் அட்டன் பண்றாங்களா? ஆமா. எல்லாத்தையும் அவங்க அட்டன் பண்றாங்க, எல்லாத்தையும் அவங்க செய்யறாங்க. ஆனா என்ன பிரச்சனை அப்படின்னா வேத வசனத்தின்படி நடக்கலையே. மனம் திரும்பின அனுபவம் இருக்கா? இல்ல. முழுக்க ஞானஸ்தானம் பெற்றிருக்காங்களா? இல்ல. பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றிருக்காங்களா? இல்ல. வேத வசனத்தின்படி ஆண்டவருடைய சித்தத்தை செஞ்சிருக்காங்களா? இல்ல. அப்ப எதுவுமே செய்யாம இவங்க எப்படி பரலோகத்துக்கு போவாங்க. இங்க இருக்கிறவங்க அப்ப எல்லாருமே ஏமாந்தவங்களா அப்படின்னா ஆமா, எல்லாருமே ஏமாந்து இருக்கிறாங்க. வேத வசனத்தின்படி பார்த்தா கஷ்டம், எங்களுக்கே தெரியல. ஒரு ஊழியக்காரனா நான் இருக்கிறேன், இவங்களுக்கு இதை சொல்லலாமா, இவங்க வந்து பரலோகத்துக்கு போவாங்களா அப்படின்னா எனக்கே தெரியல, இவங்க கன்ஃபார்ம் பண்ண முடியல. ஏன்னா இவங்க Jesus வை அறிஞ்சிருக்கிறாங்க. இப்போ Jesus வை அறியலைன்னா இவங்க நரகத்துக்கு போவாங்கன்னு சொல்லலாம். அதனால Jesus இவங்க அறிஞ்சிருக்கிறாங்க. சரி, அப்போ Jesus வை அறிஞ்சாச்சு இல்லை, அப்போ பரலோகத்துக்கு போவாங்கன்னா அதுவும் தெரியல. ஏன்னா இவங்க முழுக்க ஞானஸ்தானமும் பெறலை, பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெறலை, மனம் திருமண அனுபவம் இல்லை, பரிசுத்தமா வாழலை. அப்போ அப்படி இருக்கும்போது ஒரு ஊழியக்காரனா நான் என்ன சொல்ல முடியும்? ஒரு ஊழியக்காரனா இங்க இருக்கிறவங்களுக்கு, இங்க மரித்திருக்கிற இவங்களை குறித்து நான் என்ன சாட்சி சொல்ல முடியும்? இவங்க உண்மையிலே பரலோகத்துக்கு போவாங்களா அப்படின்னா கேள்விக்குறிதான். இன்னைக்கு இதே கேள்விக்குறியோடு தான் இன்னைக்கு நாம இருக்கிறோம். நம்மளுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதா இருக்குது? உண்மையிலேயே நாம பரலோகத்துக்கு போயிடலாமா, இல்ல நம்மளே நாமளே ஏமாத்தி கொண்டு இருக்கிறோமா? நம்ம கிறிஸ்தவர்கள்னு சொல்லிட்டு இன்னைக்கு நம்மளே நாமளே ஏமாத்திக்கிட்டு இருக்கிறோமா? நீங்க Jesus வை அறிஞ்சிருக்கலாம், ஆனா Jesus உங்களை அறிந்திருக்கிறாரா? இப்போ அதுதான் கேள்வி. நீங்க Jesus வை அறிஞ்சிருக்கிறீங்க, ஆனா Jesus உங்களை அறிந்திருக்கிறாரா? அதுதான் எனது ரொம்ப ரொம்ப முக்கியம். வேத வசனத்தின்படி நீங்க நடக்கிறீங்களா? அதுதான். ஏன்னா வேத வசனம் தான் நம்மளை நியாயம் தீர்க்க போகுது. ஆனா வேத வசனத்தின்படி நம்ம நடக்கணும். வேத வசனத்தின்படி நம்ம நடக்கும்போது தான் நம்ம என்ன பண்ண முடியும், பரலோகத்துக்கு போக முடியும் அப்படிங்கிற அந்த நிச்சயம் வேணும். பரிசுத்த ஆவியினால நம்ம என்ன பண்ணணும், முத்திரை போடப்படணும். ஆனா இன்னைக்கு என்ன இல்லை, எத்தனை பேர் முத்திரை போடப்பட்டிருக்காங்கன்னா டவுட்டு தான். சரி, இன்னைக்கு அதுதான் என்னது, இந்த இடத்துல நான் வந்திருக்கிறேன், இந்த இடத்துல நம்ம வந்திருக்கிறோம். சரி, இன்னைக்கு ஆண்டவர் நம்மளோடு பேசக்கூடிய வார்த்தை என்ன அப்படின்னா, யாத்திராகமம் 15ஆம் அதிகாரம் 26வது வசனத்துல, நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர். இதுதான் என்னது, இயேசு கிறிஸ்து இன்னைக்கு நமக்கு கொடுக்கிற ஒரு வார்த்தை. இந்த குணமாக்கும் பிரேயர் மூலமாக, இந்த குணமாக்கும் பிரேயர் மூலமாக ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர். இந்த வீடியோ பார்க்குற எத்தனை பேர் வியாதியோடு இருக்கீங்களோ தெரியாது, எத்தனை பேர் மனவேதனையில் இருக்கீங்களோ தெரியாது. உங்களை குணமாக்கும்படியாக ஆண்டவர் இந்த நாள்ல இந்த வீடியோ மூலமாக கர்த்தர் உங்களை சந்திக்கிறார். உங்களை குணப்படுத்த, உங்க இருதயத்தை குணப்படுத்த, உங்க சரீரத்தை குணப்படுத்த, உங்க ஆவி ஆத்மா சரீரம் எல்லாத்தையும் குணப்படுத்துறதுக்கு, உங்களுடைய வாழ்க்கையை குணப்படுத்துறதுக்கு இந்த நாள்ல கர்த்தர் வந்திருக்கிறார். கர்த்தர் சொல்லுகிறார், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர். ஆண்டவர் தான் கர்த்தர், ஆண்டவர் தான் மருத்துவர், ஆண்டவர் தான் நம்மளை குணமாக்குகிறவர். அந்த இயேசு கிறிஸ்து முதல்ல நம்மளுடைய வாழ்க்கையில வரணும். Jesus வை நாம முதல்ல விசுவாசிக்க ஆரம்பிக்கும் போது நம்மளுடைய வாழ்க்கையில எல்லாமே சுகமடையும். ஆமென். நம்ம ஜெபிப்போமா? அன்பின் பரலோக தகப்பனே, இப்பொழுதே உங்க பிரசன்னம் இந்த இடத்துல இறங்குவதாக. அப்பா, கேட்ட வார்த்தைக்காக உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஓ ரிகாபா ஷதா ரிபிகாபா ரபோ ஷதன மரபா. கர்த்தருடைய வல்லமை இறங்கட்டு, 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 இறங்கட்டு ஆண்டவரே. அப்போ உங்க கிருபை இறங்குவதாக. இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தர் மேலையும் கர்த்தருடைய வல்லமை இறங்குவதாக. நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் சொன்ன உம்முடைய வார்த்தையின்படி ஆண்டவரே, அப்பா அந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு பரிகாரியா இருப்பீராக, அவங்களை குணப்படுத்துவீராக. அவங்களுடைய இருதயம் குணமாக்கப்படட்டு, சரீரம் குணமாக்கப்படட்டு, மனது குணமாக்கப்படட்டு, அவங்க வாழ்க்கை குணமாக்கப்படுவதாக. கர்த்தருடைய குணமளிக்கிற வல்லமை இறங்குவதாக. ஓ ஹாலே லூயா ரீபா ஷதா ரிபிகா ரபா.
இறங்குது வல்லமை, இறங்குது வல்லமை, இறங்குது வல்லமை, இறங்குது அக்கினி. பெற்றுக்கொள், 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 பெற்றுக்கொள் வல்லமை, பெற்றுக்கொள் வல்லமை. ஓ ஃபயர், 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 ஃபயர். ஓ கர்த்தருடைய பிரசன்னம் இறங்குறக்காய் ஸ்தோத்திரம். யெஷா ராக்கா துரிபிகாரபோ. நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் சொன்ன வார்த்தையின்படி இப்பொழுதே தேவ வல்லமை இறங்குது, தேவ வல்லமை இறங்குது. ஓ சுகமளிக்கிற வல்லமை இறங்குது. ரிமா ஷாதா ரிபிகாரபோ. இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தர் மேலையும் கர்த்தருடைய ஆளுகை இறங்குவதாக, கர்த்தருடைய அக்கினி இறங்குவதாக, கர்த்தர் குணப்படுத்துவீராக, அவங்களுடைய வியாதிகளை குணப்படுத்துவீராக, இருதயத்தை குணப்படுத்துவீராக. Jesus வின் நாமத்திலே ஜெபிக்கிறேன். ஓ ரீமா ஷாரா ராக்கா ரோபே ரிபே சிபிது ரிபி கரபோ. ஒரு மாற்றம் உண்டாகிறக்காய் நன்றி ஆண்டவரே. கர்த்தர் செய்த அற்புதத்துக்காய் ஸ்தோத்திரம். மீட்பர் Jesus வின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென்.